மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. vijayakanth அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர். எப்படியோ வந்து அந்த உடல்நலத்தில் வந்து ஒரு தேறிட்டு வந்துடுவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சோம். ஆனால் சமீபத்தில் நடந்த அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை கம்மியாயிடுச்சு. அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார். தமிழ் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருப்பார். அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து இழந்திருக்கோம். அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும்.
போதும் போதும், இவ்வளவு சொல்றது போதும், போதும் மூணு.
ஏன் விஜயண்ணன் காலுக்குள்ள ஒயர் கிடக்கு பாருங்க.
ஆ சரி, என்ன விசில் வேணா கொஞ்சம் எடுத்துக்கோங்க. போயிட்டாரோ? நீங்க இவ்வளவு கூட்டத்துல உள்ள வரலாமா நீங்க? ஆ? ஆமா.
இது கொடுத்ததே பெரிய விஷயம்.